சாய் என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயரம் என் அன்பு குழந்தையே நீ சொன்னது சரியாகி போய்விட்டது யாரை பற்றி எதை நீ நினைத்தாலும் அது சரியாகத்தான் இருந்து வருகிறது நீ இப்பொழுது சொன்ன காரியம் கூட சரியாகிவிட்டது யாரை பார்த்தாலும் இவர் இப்படித்தான் நான் பார்த்தவுடன் சொல்வேன் என்று சரியாக கடித்து விடுகிறாய் யாரை பார்த்தாலும் சரியாக கணித்து இவர்கள் இப்படித்தான் என்று சொல்லும் திறமை உனக்குள் இருப்பதை பார்த்து நான் சந்தோஷம் அடைகிறேன் வாழ்க்கையில் இது போல அனைத்தையும் தெரிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக நீ இருந்து வந்தாலே எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும் அப்பொழுது உன் வாழ்வில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீ கடந்து வந்து விடலாம் ஆனால் எல்லோரை பற்றியும் சரியாக சொல்கிறாயே ஒழிய ஏதாவது ஒரு ஒன்றில் விழுந்து விடுகிறாய் அதை பார்க்க மறந்துவிட்டு பிரச்சனையில் சிக்கிக் கொள்கிறாய் இது போலத்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது யாரை பார்த்தாலும் சரியாக சொல்வேன் என்று சொன்ன நீ எத்தனை பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறாய் என்று பார்த்தாயா இத்தனை பேர் உன்னை இன்னும் முதுகுக்கு பின்னால் நின்று ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டாயா யாரும் இங்கே நல்லவர் இல்லை யாரும் இங்கே கெட்டவர் இல்லை என்று சொன்னால் அது குழப்பமாகத்தான் இருக்கும் யார் யார் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்து கொள்வது மிகவும் கடினம் ஆனால் இன்று நீ சொன்னதுதான் நடந்துவிட்டது யாரை பற்றி என்று புலம்புகிறாயா உன் துணையை பற்றி நீ சொன்ன காரியம் இன்று அது போலவே நடந்துவிட்டது நீ நினைத்து சொன்னது போலவே நடந்துவிட்டது நினைவு இருக்கிறதா ஒரு காரியத்தை நீ சொன்னாய் நான் சொல்வது போலத்தான் நடக்கும் இது போலத்தான் என் துணை செய்வார் என்று நீ சொன்ன ஒரு காரியம் இன்று காலை நடந்து விட்டது அதற்காகத்தான் உன் வாயில் சர்க்கரை போட வந்தேன் நாளுக்கு நாள் உன் அன்பும் பலமும் பலவீனமும் கூட அதிகமாகிக் கொண்டுதான் இருக்கிறது விரைவில் எல்லாம் சரி செய்து உன் வாழ்க்கையில் நான் துயரில்லாமல் கொடுக்க வேண்டும் என்று பாடாய்படுகிறேன் கட்டாயம் என் வேலையில் நான் வெற்றியடைந்து வெற்றியாளனாக உன் முன்னால் வந்து நின்று உன் வாழ்க்கையை கம்பீரமாக நான் கொடுக்கப் போகிறேன் அப்பொழுது நீ என்னை பற்றி புரிந்து கொள்வாய் அதுவரை நம்பிக்கையோடு காத்திரு நடந்த அத்தனையும் உனக்கு சாதகமாக நடந்து விட்டது சந்தோஷமாக இரு நல்லதே நடக்கும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்